ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் ஆன்மீக தகவலில் ஆடி முதல் நாளில் அம்மனை எப்படி நம்ம வீடு தேடி வரவேற்கணும் அப்படின்றத பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரே ஒரு தீபத்தை ஏற்றினாலே போதுங்க, அம்மன் நம்ம வீடு தேடி வந்துருவாங்க. ஆடி மாதம் பிறக்க போதுங்க. எல்லாருமே அம்மனோட அருளை பெறுவதற்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு ஆர்வமாக தேட தொடங்கிட்டாங்க. எந்த முறையில் எப்படி பூஜை செஞ்சால் அம்மனோட அருள் நமக்கு கிடைக்கும், நம்முடைய கஷ்டங்கள் தீர என்ன பரிகாரம் வேண்டுதல் செய்யணும் அப்படின்னு வந்து சிந்திக்க தொடங்கிட்டாங்க. ஆடி மாதம் பிறப்பதற்கு இன்னும் கொஞ்ச நாள் தாங்க இருக்கு. அம்மன் கோவில்களிலும் சரி ஆடி மாத உற்சவங்கள் வந்து களை கட்ட தொடங்கிடுச்சுங்க. ஆடி மாசத்துல எளிமையான முறையில அம்மனை வீட்டுக்கே அழைத்து வழிபடுவதால அம்மனோட அருளையும் குலதெய்வத்தோட அருளையும் பரிபூரணமாக நம்மளால பெற முடியுங்க. அம்மனை இப்படி வீட்டுக்கே அழைத்து பூஜை செய்து வழிபடுறதுனால அம்மனும் நம்முடைய குலதெய்வமும் நிரந்தரமா நம்முடனே நம்ம வீட்டிலேயே தங்கியிருந்து நமக்கு வந்து எந்த தீமைகள் ஏதும் நெருங்காமல் காத்தருள்வாங்க அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. ஆடி மாசம் அம்மனோட அருளை பெறுவதற்கான மாசங்க. இதை வந்து கடக மாசம் அப்படின்னு சொல்றது உண்டுங்க. சாஸ்திரப்படி ஆடி மாசம் அப்படின்றது சந்திரனின் வீடாக கடக ராசியில சூரியன் பயணம் செய்யும் மாதமாக சொல்லப்படுதுங்க. சூரிய சந்திர சேர்க்கை எப்பெல்லாம் நடைபெறுதோ அது வந்து வெற்றியை தரக்கூடிய நிலைங்க. அதே போல பெண் சக்தியின் அருள் நிறைந்திருக்கும் காலம் இந்த ஆடி மாதங்க. அதனாலதான் ஆடி மாசம் அம்மன் வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டுக்கும் உரிய மாதமாக சொல்லப்படுதுங்க. ஆடி மாசத்துல அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வழிபடுறது சிறப்பு. அதே மாதிரி அம்மனுக்குரிய வழிபாடுகளையும் வேண்டுதல்களையும் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டிற்கான ஆடி மாசம் ஜூலை பதினேழாம் தேதி பிறக்குதுங்க. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி புதன்கிழமை ஆடி மாசம் பிறக்க இருக்குங்க. அம்மனுக்குரிய ஆடி மாசம் துவங்கும் நாள்ல பெருமாளுக்குரிய ஏகாதசி திதியும் லட்சுமி நாராயணருக்கு அதிதேவதையாக விளங்கும் அனுஷம் நட்சத்திரமும் இணைந்து வருவது தனி சிறப்புங்க. அதே மாதிரி மங்களகரமான நாளாக கருதப்படும் புதன்கிழமையில ஆடி மாசம் பிறக்கிறது இன்னுமே தனி சிறப்பை தருங்க. வழக்கமா ஆடி மாசம் அப்படின்னாலே எல்லா அம்மன் கோவில்களிலும் சிறப்பு அபிஷேகம் பூஜைகள் இதெல்லாம் நடத்தப்படுங்க. இந்த மாதம் முழுவதும் அம்மன் நம்முடனேயே தங்கியிருந்து அருளாசி வழங்குவதாக ஐதீகங்க. அதனாலதான் ஆடி முதல் நாள அம்மனை நம்ம நம்முடைய வீட்டுக்கே அழைத்து பூஜை செய்வது அதீதமான சிறப்பான பலன்களை நமக்கு தருங்க. நம்முடைய வீட்டுல இருக்கிற துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் அம்மன் போக்கிடுவாங்க. ஆடி முதல் நாள்ல அம்மனை வீட்டுக்கு அழைக்க ஒரே ஒரு விளக்கு ஏத்தி வச்சா போதுங்க.
ஆடி முதல் நாள், அதாவது புதன்கிழமை பிறக்குது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டோம். நீங்க திங்கக்கிழமையே வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு பூஜை ரூம் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு நம்ம வந்து ஆடி மாசத்தை வரவேற்பதற்கு ரெடி பண்ணிக்கணுங்க. ஆடி முதல் நாள் புதன்கிழமை காலையில எழுந்து குளிச்சுட்டு வாசல்ல கோலம் போட்டு அதுக்கு நடுவுல மஞ்சள் குங்குமம் வைக்கணுங்க. முடிஞ்சா மஞ்சள் கலந்த தண்ணீர் தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதுக்கப்புறம் வீட்டோட நிலவாசல்ல கொஞ்சம் வேப்பிலையை சொருகி வைக்கணுங்க. ரெண்டு பக்கமும் வேப்பிலை அப்படின்றது ஆடி மாசத்துக்குரிய ஒரு தனி சிறப்பான பொருள் அப்படின்னா வேப்பிலை தாங்க. அது வந்து நிலவாசல்ல ரெண்டு பக்கமும் ஒரு கொத்து சொருகி வைக்கலாங்க. நிலவாசலுக்கு அழகா மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுக்கலாங்க. நிலவாசலுக்கு பக்கத்துல சின்ன தட்டுல மூணு அப்படின்னா நாலு வேப்பிலை கொத்துகளை பரப்பி அதுக்கு மேல ஒரு அகல் விளக்க வச்சு நல்லெண்ணெய் ஊத்தி தீபம் ஏத்தணுங்க. இந்த தீபம் ஏத்தும் போது நம்ம குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் உங்க இஷ்ட தெய்வத்தையும் மனசார நினைச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு டவுட் வரும், ரெண்டு பக்கமும் தீபம் ஏத்தணுமா அப்படின்னு. ரெண்டு பக்கமும் தீபம் ஏத்தலாம். முடியாதவங்க ஒரே பக்கம் கூட தீபம் ஏத்தலாங்க. அந்த தீபத்துக்கு பக்கத்திலே ஒரு நல்ல நிலைமையில இருக்கிற ஒரு எலுமிச்சை மரத்தை வச்சுனாங்க. கட் பண்ணி வைக்க கூடாதுங்க. முழு எலுமிச்சை மரமா அப்படியே அந்த தீபத்துக்கு பக்கத்துல அந்த வேப்பிலை மேல வச்சுனாங்க. விளக்கேத்திட்டு உங்களுடைய குலதெய்வம் பேரை மூணு முறை சொல்லுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பமான பெண் தெய்வத்தோட பெயரை ஒரு மூணு முறை சொல்லுங்க. உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வமா இருந்தா அந்த தெய்வத்தோட பெயரே மனசார ஒரு மூன்று தரம் சொல்லுங்க. அதுக்கப்புறம் நிலவாசல்ல தீபத்தை ஏத்திட்டு நம்ம குலதெய்வத்தையும் நம்ம இஷ்ட தெய்வத்தையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு பூஜை அறைக்கு போயிட்டு பூஜை அறையில இருக்கிற எல்லா தீபத்துக்கும் எல்லா தீபத்தையும் ஏத்திட்டு அம்மன் படம் எல்லார் வீட்லயும் இருக்குங்க. அந்த அம்மன் படத்துக்கும் தீபம் ஏத்திட்டு நல்லா பூக்களால பூஜை அறையை நல்லா வந்து அழகா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அம்மனோட பாதத்துல ரெண்டு வெற்றிலை பாக்கு வச்சுட்டு வாழைப்பழம் இருந்தா வாழைப்பழம் வச்சுக்கோங்க. இப்ப வழக்கமா எப்படி பூஜை செய்வீங்களோ அந்த மாதிரி பூஜை செய்யலாங்க. முடிஞ்சா அம்மனுக்கு வந்து சக்கரை பொங்கல் முதல் நாள் அப்படின்றதுனால சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சு நெய்வேத்தியம் செய்யலாம். இல்ல உங்களால பால் தான் வைக்க முடியும் அப்படின்னா பாலும் வச்சுக்கலாங்க. அது அவங்கவுங்களோட விருப்பத்தை பொறுத்ததுங்க. இப்ப பால் கூட வைக்க முடியாது அப்படின்றவங்க வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சிடுங்க. ஒரு கட்டி வெல்லம் வச்சிடுங்க. அது எந்த வெல்லமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கட்டி வெல்லம் வச்சு நெய்வேத்தியமா வச்சுட்டு உங்களுடைய பூஜையை செஞ்சுக்கலாங்க. இப்ப நிலவாசல்ல தீபம் ஏத்தணும் பாத்தீங்களா ஆடி முதல் நாள். இதை தினமுமே நிலவாசல்ல ஏத்தணும் ஏத்தணுமா அப்படின்ற ஒரு டவுட் வருங்க. தினமுமே ஏத்தனா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தினமுமே ஏத்த முடியாதவங்க இந்த ஆடி மாசத்துல வர செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையாவது ஒரே ஒரு தீபத்தையாவது நிலவாசல்ல ஏத்துங்க. இப்ப அந்த எலுமிச்சம்பழம் வச்சோம் பாத்தீங்களா, அந்த எலுமிச்சம்பழம் காயாம நல்லா இருந்தது அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவை மாத்திடலாங்க. இல்ல காஞ்சி போச்சு அழுகி போச்சு அப்படின்னா அதை வந்து ஒரு பேப்பர்ல நல்லா சுத்தி கால்படாத இடத்துல எடுத்து போய் போட்டுடுங்க. இந்த நிலவாசல்ல வைக்கிற தீபம் நீங்க காலையில ஆரம்பிக்கிறீங்க, புதன்கிழமை ஆடி மாசம் காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து அந்த ஆடி மாசம் முழுவதுமே பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வந்து இந்த விளக்கு ஏத்துங்க. தினமும் ஏத்த முடியாதவங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமையில ஏத்துங்க. இல்ல மாலை நேரத்துலதான் நான் வழிபாடு செஞ்சுக்கிறேன், மாலை நேரத்துலதான் இந்த தீபம் ஏத்துவேன் அப்படின்னா மாலை நேரத்திலும் தீபம் ஏத்திக்கலாங்க. முதல் நாள் என்னைக்கு தீபம் ஏத்துறீங்களோ அதே அந்த மாசம் ஃபுல்லாவே கடைபிடிங்க, சிறப்பான பலனை தருங்க. நிலவாசல ஏத்துற இந்த தீபம் வைக்கிற வேப்பிலை மற்றும் எலுமிச்சை மனம் வீட்டுல பரவ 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 உங்களுடைய வீடு தேடி அம்மனும் நம்மளுடைய குலதெய்வமும் வந்து சேர்ந்துருங்க. அவங்க ஆடி மாதம் முழுவதுமே நம்ம வீட்லயே தங்கி இருந்து நம்ம குடும்பத்துக்கு அருளாசி வழங்குவாங்க அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. முடிஞ்சவங்க பக்கத்துல இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போயிட்டு கூழ் மற்றும் பொங்கலுக்கு தேவையான கேழ்வரகு, அரிசி, வெல்லம், பருப்பு, நெய் இந்த மாதிரி உங்களால என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுக்கலாங்க. இல்ல வீட்லயே வந்து கூழ் ஊத்துற பழக்கம் இருக்கிறவங்க அம்மனுக்கு அழகா கூழ் ஊத்தி அக்கம் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்து சந்தோஷமா அம்மனை வந்து நம்ம மகிழ்விக்கலாங்க. ஆடி மாசத்துல வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளும் அம்மனுக்கு வந்து கோவில்ல கூழ் ஊத்தி வழிபடுறது மிக விசேஷமான விழாவாக நடத்தப்படுங்க. ஆடி மாசத்துல மட்டும் அம்மனுக்கு எதுக்காக கூழ் படைச்சு வழிபடப்படுது, அதுக்கு என்ன சிறப்பு, என்ன காரணத்துக்காக கூழ் அம்மனுக்கு பிடித்த உணவாக சொல்லப்படுது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம். ஆடி மாதம் அம்மன் தவம் செய்து வரம் பெற்ற மாதமாக சொல்லப்படுதுங்க. சிவனின் அருளை வேண்டி கடும் தவம் புரிந்த பார்வதி தேவியின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான், நீ தவம் செய்த இந்த மாதம் உனக்குரிய வழிபாட்டு மாதமாக இருக்கும் அப்படின்னு வரம் கொடுக்கிறார். அதனாலதாங்க மற்ற மாதங்களை விட ஆடி மாசத்துல அம்மனோட சக்தி அதிகரிச்சு காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம ஆடி மாசத்துல உலகை ஆளும் ஈசனே அன்னை உமையம்மைக்குள் அடக்கம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆடி மாசத்துல சிவன் சக்தி இருவரோட சக்தியை கொண்டு அன்னை பராசக்தி உலகை காப்பதாக ஐதீகங்க. ஆடி மாசத்துல அம்மன் கோவில்ல பால் குடம் எடுக்கிறது, கூழ் ஊத்துறது, அலகு குத்துறது, திருவிழா எடுக்கிறது, அக்னி குண்டம் இறங்குவது போன்ற பலவிதமான வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படுங்க. ஆடி மாசத்துல கோவில்ல மட்டும் இல்லாம வீடுகள்ல கூட கூழ் ஊற்றுற வழக்கம் உண்டுங்க. கூழ் அம்மனுக்கு விருப்பமான உணவாகவும் சொல்லப்படுதுங்க. எத்தனையோ உணவுப் பொருட்கள் இருக்கு, அம்மனுக்கு எதுக்காக கூழ் வந்து விசேஷமான உணவாக படைக்கப்படுது? இந்த கூழ் ஊற்றும் பழக்கம் வருவதற்கு ரெண்டு விதமான கதைகள் வந்து சொல்லப்படுதுங்க. இல்ல தவத்தில் சிறந்து விளங்கிய ஜமதக்னி முனிவரின் மீது பொறாமை கொண்ட சூரனின் மகன்கள் வந்து அவரை கொன்னுடுறாங்க. இதனை அறிந்த தீவிர பதிவிரதியும் ஜமதக்னி முனிவரின் மனைவியுமான ரேணுகாதேவி தீ மூட்டி உயிர் துறக்க முயல்றாங்க. பதிவிரதியான ரேணுகா உயிரிழப்பதை தடுத்து நிறுத்த முயன்ற இந்திரன் வந்து மழையாக பொழியறாருங்க. இருந்தாலும் தீயினால ரேணுகா தேவி உடல் முழுவதும் கொப்புளங்கள் வந்து ஏற்பட்டுச்சாங்க. தீயில் எரிந்த ஆடைகள் இல்லாத தன்னுடைய உடலை மறைக்க பக்கத்துல வேப்பிலை காட்டில் இருந்த வேப்பிலைகளை வந்து ஆடையா உடுத்தி கொண்டாங்களாம் ரேணுகா தேவி. தன்னுடைய பசி தீர்க்க பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்கு போயிட்டு அங்கிருந்த மக்கள் கிட்ட யாசகம் கேக்குறாங்க. அவங்க வந்து அரிசி, வெல்லம், இளநீர் இதெல்லாம் வந்து தானமா கொடுக்குறாங்க. அதை வச்சு அவங்க கூழ் சேர்ந்து சாப்பிட்டதா சொல்லப்படுதுங்க. ரேணுகா தேவியின் பக்திக்கு மனமிறங்கிய சிவபெருமான் ஆடி மாசத்துல அவங்க மாரியம்மன் அப்படின்ற பெயரில வழிபடப்படுவாங்க அப்படின்னும், அவங்க விரும்பி சாப்பிட்ட கூழ் அவங்களுக்குரிய உணவாக படைத்து வழிபடப்படும் அப்படின்னு வரமளித்ததாக சொல்லப்படுதுங்க. கற்பில் சிறந்த பதிவிரதியும் சிறந்த சிவபக்தியுமான ரேணுகா தேவியை பிற்காலத்துல மாரியம்மனாகவும் கிராம தேவதையாகவும் வழிபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அடுத்து இன்னொரு கதையா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்னை பராசக்தி உலகத்துல இருக்கிற தீய சக்திகளை அழிக்கணும் அப்படின்றதுக்காக உலக உயிர்கள் மீது முத்துக்களாக போட்டாங்க அப்படின்னும், உலக உயிர்களை தொடர்ந்து கடவுள்கள் மீது முத்துக்களை போட்டாங்க அப்படின்னும், அனைத்து தெய்வங்களின் மீது முத்துக்களை போட்ட அம்மன் கடைசியா யம தர்மராஜன் மீது முத்துக்களை போட்டிருக்காங்க.
தேவர்களில் ஒருவனாக இருக்கும் நம்மளாலேயே அன்னையோட முத்துக்களை தாங்க முடியலையே, உலக உயிர்கள் எப்படி தாங்குவாங்க அப்படின்னு நினைச்ச யமதர்மன் உலக உயிர்களின் இந்த வேதனை தீர அன்னையின் மனதை குளிர்விப்பது ஒரே வழி அப்படின்னு நினைச்சு கூழ் படைத்து அன்னையை வழிபட்டதாக சொல்லப்படுதுங்க. யம தர்மராஜனின் வழிபாட்டில் மகிழ்ந்த அன்னை தனக்குரிய ஆடி மாசத்துல கூழ் படைத்து வழிபட்டால் தான் மனம் மகிழ்ந்து அவங்களுக்கு வேண்ட வரங்களை தருவதாக வாக்களித்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதனாலதான் ஆடி மாசத்துல கூழ் ஊத்தி நாம வந்து அம்மனை வந்து வழிபாடு செய்யறோங்க. இந்த ஆடி மாசம் அப்படின்றது அம்மனுக்குரிய மாசம். ஆடி மாசத்துல எந்தவித சுபகாரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனா எந்தெந்த காரியங்களை செய்யலாம், எதெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? திருமணம், காது குத்து, நிச்சயதார்த்தம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது. புது வீடு குடி போறது, அப்படி இல்லைன்னா வந்து வீடு இடம் மாத்துறது, இதெல்லாமே செய்யக்கூடாதுங்க. கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நடத்தக்கூடாது. ஆடி மாசத்துல குழந்தைங்களுக்கு மொட்டை அடிக்கக்கூடாது. ஆடி மாசத்துல பெண் பார்க்க செல்வதையும் தவிர்க்கணுங்க. ஆடி மாசத்துல நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா நேர்த்தி கடன் வழிபாடு இதெல்லாம் செய்யலாம். தாலி பெருக்கி போடலாம். திருமணமான பெண்கள் வந்து தாலி சரடு மாத்திக்கலாம். மந்திர ஜபம், யாகம், ஹோமம் இதெல்லாம் செய்யலாங்க. ஆடி மாதம் வாஸ்து புருஷன் நித்திரை விட மாதம் அப்படின்றதுனால இந்த மாசத்துல வீடு கட்டுமான பணிகளை வந்து தொடங்கலாங்க. ஆடி பெருக்கன்னைக்கு புது வீடு வாங்குறதுக்கு அப்படிலாம் நிலம் வாங்க முன் பணம் கொடுக்கலாங்க. குடும்பத்துல நோய் நொடிகள் நெருங்காமல் இருக்க பெண்கள் வந்து ஆடி மாதம் முழுவதுமே விளக்கேற்றி வழிபடலாங்க. கூழ் காய்ச்சி அனைவருக்கும் கொடுப்பதும் உணவு தானம், வஸ்திர தானம் வழங்குவது ரொம்ப சிறப்புங்க. தினமுமே மந்திர ஜபம் செய்யலாம். ஆடி மாசத்துல எந்த மந்திரத்தை ஜபித்தாலும் அது வருடம் முழுவதுமே ஜபித்த பலனை நமக்கு கொடுக்குங்க. ஆடி மாசத்துல விரதம் இருந்தா வருடம் முழுவதும் சுபமான வாழ்க்கை அமையும். வருடம் முழுவதும் விரதம் இருந்து வழிபட்ட பலனை கொடுக்குங்க. அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்வதும் கோவிலுக்கு குங்குமம் வாங்கி கொடுப்பதும் அம்மனோட அருளை பெற்று தருங்க. திருவிளக்கு பூஜை நடத்துவது, விளக்கு பூஜையில் கலந்து கொள்வது ரொம்ப சிறப்புங்க. சுமங்கலி பெண்களுக்கும் கன்னி பெண்களுக்கும் தாம்பூலம் வழங்குவது குடும்பத்திற்கு நல்ல ஒரு சுபிக்ஷமான ஒரு நிலையை நமக்கு தருங்க. இன்னைக்கு இந்த வீடியோல ஆடி மாசத்தோட சிறப்புகள், கூழ் ஊத்துற வழக்கம் ஏன் வந்தது, அம்மனுக்கு ஏன் கூழ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.